பாலஸ்தீன எதிர்ப்பு அமைப்புகள் இருக்கிறாங்களா இல்லையா, 14 போராட்ட குழுக்கள். இந்த 14 போராட்ட குழுக்களும் ஒன்றிணைந்து இன்றைக்கு யாசர் அபு ஷபாபினுடைய துரோகிகள் அமைப்புக்கு ஒரு அறிவிப்பு விடுத்திருக்கிறாங்க. என்னன்னா, இப்ப எப்படியுமே சமாதானம் கொண்டு வர்றதுக்கான நெருக்கத்துக்கு வந்துட்டாங்க. உடனே நீ சரண்டர் ஆயிரணும். சரண்டர் ஆகாத பட்சத்தில் இந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளாகவே இந்த 14 அமைப்புகளும் உன்னுடைய ஆட்களை எங்க கண்டாலும் தட்டி தூக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு அறிவிச்சிட்டாங்க. நீதிமன்றம் சரண்டராக சொல்லிட்டாங்க, நீ சரண்டர் ஆகிறனு என்கிற அறிவிப்பை இன்றைக்கு மிக தெளிவாக துரோகி அபு ஷபாபுக்கும் அவனுடைய கும்பலுக்கும் விடுத்திருக்கிறார்கள். இவன் தான் என்ன பண்றதுன்னு சொன்னா, காசாவுக்குள்ள அந்த கரேம் அபு ஷலேம் வழியாக ஒரு 10 ட்ரக்கு உணவு வந்துச்சு. அந்த உணவுகளை எல்லாம், அந்த லாரிகளை எல்லாம் ஆயுதம் முன்னிட அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடாது, கொண்டு வாடான்னு சொல்லி கடத்திக்கிட்டு போய் இஸ்ரேல் கையில் கொடுத்துடுறது. அந்த அப்பாவிகளுக்கு உணவு கூட கிடைக்க விடாமல் செய்கிற ஒரு துரோகி, அந்த பாலஸ்தீன மண்ணுக்கு துரோகம் இழைக்கக்கூடிய ஒருவன் இஸ்ரேலுடைய பயிற்சிகளை பெற்றுக்கொண்டு இஸ்ரேலுடைய ஆயுதங்களை வைத்துக் கொண்டுதான் இந்த அநியாயத்தை செய்து கொண்டிருக்கிறான். அதனால இன்றைக்கு இந்த அறிவிப்பை 14 அமைப்புகளும் சேர்ந்து வெளியிட்டிருக்கிறது மட்டுமல்லாம, துரோகிகளின் தலைவிதி வரலாற்றின் குப்பை தொட்டியாகத்தான் மாறும். எனவே அபூ ஷபாபினுடைய தலைவிதியும் வரலாற்றின் குப்பை தொட்டியாகத்தான் மாறும். மக்களுக்கு முன்பதாக அவமானத்தின் களங்க சின்னமாக அபூ ஷபாப் இருப்பான் என்கிறதையும் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை இராணுவம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் சொல்லியிருக்கிறாங்க. எனவே இவன் உடனே சரண்டர் ஆகணும், இல்லாத பட்சத்தில் அவனை அவனுடைய குழுவையும் அழிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு பாலஸ்தீனத்தினுடைய 14 இராணுவ பிரிவுகளும் அறிவித்திருக்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இதே நேரத்தில் ஹிஸ்புல்லாக்களுடைய தலைவர் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி தான், எக்காரணம் கொண்டும் நாங்கள் சரணடைய மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். ஹிஸ்புல்லாக்கள் சரணடையணும், ஆயுதத்தை கீழே போடணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு லெபனானுடைய பிரதமரும் சொல்லியிருந்தார். அதற்கு தான் அதெல்லாம் கனவுலையும் நடக்காது, நாங்கள் சரணடைகிறதோ ஆயுதத்தை கீழே போடுறதோ எக்காரணம் கொண்டும் நடக்காது, இஸ்ரேல் என்ற ஒரு நாடு இருக்கும் வரைக்கும் அதை நாங்கள் செய்ய மாட்டோம் என்பதையும் திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறாங்க. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகள் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு இன்றோடு 639வது நாளாக இருக்கக்கூடிய இன்றைய நாளில் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது காசாவில் என்கிற செய்திகளைத்தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதனுடைய முதன்மை செய்தியாக இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிகவும் வருத்தத்திற்குரிய கவலைக்குரிய செய்திதான், இதுவரைக்கும் காசாவிலே கடந்த 24 மணி நேரங்களுக்குள்ளாக 80 அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். 304 அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். தொடர்ந்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அப்பாவிகளை இலக்கு வைத்து, பொதுமக்களை இலக்கு வைத்து கொடூரமான தாக்குதல்களை நடத்தி வருகிறது. அந்த தாக்குதல்கள் தான் இந்த அளவு மரணங்கள் உயர்ந்து கொண்டே இருக்கிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு அல் ஜசீரா வெளியிட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடிகிற அதே நேரம் கிழக்கு காசா பகுதிகளில் ஆயிரக்கணக்கான மக்கள் தண்ணீர் இல்லாமல் தவிப்பதான செய்திகளையும் இன்றைக்கு பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் வெளியிட்டிருக்கிறது. ஏன்னா சில பகுதிகளில் தண்ணீர் கிணறுகள் இருக்கிறது, அந்த கிணறுகளை போய் தண்ணி எடுக்க முடியல. தண்ணி எடுக்கிறதுக்கு போனா அவங்க மேல ஷூட்டிங் நடத்துறாங்க இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம். எனவே அந்த தண்ணீரை கூட எங்களால் எடுக்க முடியவில்லை, அதனால் ஆயிரக்கணக்கான மக்கள் தண்ணீரின்றி தவிக்கிறார்கள் என்கிறது பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம். இந்த சூழல்களுக்கு மத்தியில் தான் நமக்கெல்லாம் தெரியும் 639 நாட்களாக இந்த யுத்தம் நடைபெற்று வருகிறது. நாளையோடு 640 நாட்களை யுத்தம் அடைந்துவிடும். தற்போது ஒரு சமாதான பேச்சுவார்த்தையினுடைய முன்னெடுப்புகளும் நடைபெற்று வரக்கூடிய இந்த சூழல்ல இன்றைக்கு இஸ்ரேலுடைய மேஜர் ஜெனரல்களில் ஒருவராக இருக்கக்கூடிய இட்சாக் பிரிக் அவர்கள் ஒரு முக்கியமான அறிக்கையை இஸ்ரேலிய ஊடகங்களுக்கு வழங்கியிருக்கிறார். இஸ்ரேலுடைய பிரபலமான ஊடகங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய மாரி வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிக்கையில பல முக்கியமான அதிர்ச்சிகரமான செய்திகளை நம்ம பார்க்க முடியும். குறிப்பாக பாலஸ்தீன விடுதலை இராணுவம் யுத்தம் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்பதாக எந்த நிலையில் இருந்ததோ அதே பலத்தோடு மீண்டும் திரும்பி இருக்கிறது என்கிற செய்திகளை மேஜர் ஜெனரல் இட்சாக் பிரிக் அவங்களே சொல்லியிருக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடியும். இவர் இஸ்ரேலுடைய இராணுவத்தில் தளபதியாக செயல்பட்டவர், மேஜர் ஜெனரலாக இருந்தவர். அவரே இந்த அறிக்கையை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதனுடைய நிலையை பற்றி சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, காசாவில் நம்முடைய இராணுவம் பெருமை பேசும் அளவுக்கு எதையும் செய்து முடிக்கவில்லை. அப்பாவிகளை கொன்றதும் அங்கிருக்கக்கூடிய கட்டிடங்களையும் அழித்ததை தவிர வேறு எதையும் அவர்கள் செய்யவில்லை. அவர்கள் சொல்லுகிற செய்திகள் யதார்த்தத்தோடு பொருந்தவில்லை என்று சொல்லக்கூடியவர் தொடர்ந்து சொல்றாரு, இஸ்ரேலுடைய ராணுவ செய்தி தொடர்பாளர் தொடர்ந்து பொய்களையே சொல்லி வருகிறார். ராணுவம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை நசுக்கி விட்டதாக சொல்கிறார். ஆனால் நாம் அவர்களோடு தான் பேரம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த நிமிடம் வரைக்கும் நம்முடைய ராணுவத்தை சேர்ந்தவர்கள் அவர்கள் மூலமாக வாங்குகிற அடிகளில் செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை சொல்லிட்டு சொல்றாரு. பாலஸ்தீன விடுதலை ராணுவம் கிட்டத்தட்ட 40,000 தங்களுடைய படைப்பிரிவுகளை பங்கர்களுக்குள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய பலம் குறையவில்லை, பழைய பலத்திற்கே மீண்டும் திரும்பி இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அவர்களுடைய 14 அமைப்புகளும் ஒன்றிணைந்து எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் போராடி கொண்டிருக்கிறார்கள். நம்ம ஒரு இராணுவம், ஒரு கட்டுப்பாடோடு இருக்கக்கூடிய ஒரு இராணுவம், நம்ம இராணுவ திட்டத்திலே தற்போது கட்டுப்பாடுகளை ரிசர்வ் பட ஒன்று சொல்லுது, வான்படை வேறொன்னு சொல்லுது, தரைப்படை வேறொன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
யாருமே கண்ட்ரோல் இல்லாம செயல்படக்கூடிய இந்த சூழல்ல பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய 40,000 படை வீரர்கள் மிக தெளிவாக கட்டுப்பாடோடு செயல்பட்டு வருகிறார்கள் என்பதை சொல்லிவிட்டு என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேலுடைய ராணுவ தளபதி இயால் ஜமீர் மீண்டும் மீண்டும் அரசாங்கத்தை பாதுகாப்பதற்காக பொய்க்கு மேல் பொய் சொல்கிறார் என்பதை இன்றைக்கு அவர் உறுதிப்படுத்தி இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. என்னன்னா, தொடர்ந்தும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தன்னுடைய வளத்தையும் பலத்தையும் தக்க வைத்திருக்கிறது. அவர்கள் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை நடத்துவது மட்டுமல்லாமல் பாலஸ்தீன அப்பாவிகளை முடிந்த வரைக்கும் பாதுகாக்கிற பணிகளையும் செய்து வருவதையும் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இல்லைன்னா எத்தனையோ யுத்தங்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான யுத்தம் மாதிரியான ஒரு நிலை கிடையாது. ஏன்னா உக்ரைனுங்கிறது ஒரு வளமும் பலமும் கொண்ட ஒரு மாபெரும் நாடு. அவர்களுக்கு முழு ஐரோப்பாவும் உதவி செய்கிறது, அமெரிக்கா உதவி செய்கிறது. ஆனா காசாவுக்கு யார் உதவி செய்யறாங்கிறது உலகத்தில் பார்க்குற அத்தனை பேருக்குமே தெரியும். அப்படி இருக்கிற நேரத்தில் உலகில் பலம் வாய்ந்த நம்பர் 1 ராணுவங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய ராணுவத்தோடு நெஞ்சை நிமிர்த்தி 639 நாட்களாக அவர்கள் தோல்வி காணாமல் ஜெயித்து கொண்டே இருக்கிறார்கள் என்பது அல்லாஹ் அவர்களுக்கு செய்த அருள் மாத்திரம்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே நேரம் மாரிவ் செய்தித்தாள், இஸ்ரேலுடைய அதே செய்தித்தாள் வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னும் ஒரு செய்தியில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, கித்தியோன் தாக்குதல்கள், இஸ்ரேல் வந்து இந்த மே மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு ஒரு அட்டாக் அறிவிச்சாங்க. அதுக்கு பேர் கித்தியோன் அட்டாக்னு சொல்லுவாங்க. அந்த அட்டாக் நார்த் காசாவினுடைய பல பகுதிகளையும் கைப்பற்றி வைத்துக் கொள்வதற்காக மேற்கொள்ளப்பட்ட ஒரு அட்டாக். அந்த அட்டாக்கை பத்தி இன்றைக்கு ஒரு செய்திகளை மாறி வெளியிட்டிருக்கிறது. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த தாக்குதல்களில் இஸ்ரேலுடைய கவச வாகனங்கள் மோசமாக அழிவுக்குள்ளாகி இருக்கிறது. காசாவுல கித்தியோன் கவச வாகனங்கள் மோசமான தோல்வியை தழுவி இருக்கின்றன என்று மாரிவ் செய்தித்தாள் ஞாயிற்றுக்கிழமை இந்த செய்தியை வெளியிட்டிருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. அதே நேரம் 34 இஸ்ரேலிய அதிகாரிகளும் இஸ்ரேலுடைய வீரர்களும் இந்த நடவடிக்கைகளில் எந்த விதமான குறிப்பிடத்தக்க சாதனைகளையும் அடையாமலேயே கொல்லப்பட்டார்கள் வடக்கு காசாவுல மட்டும் அப்படிங்கிறாங்க. வடக்கு காசா பகுதிகளில் மட்டும் 34 இஸ்ரேலுடைய மிக முக்கியமான அதிகாரிகள் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லாம சும்மா போய் செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க எழுதிட்டு என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேல் இப்பவும் என்ன பண்றாங்கன்னு கேட்டா பாலஸ்தீன விடுதலை ராணுவத்திற்கு ஒரு மூலோபாய வெற்றியை கொடுக்கிற விதமாக ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு போறாங்க. அமெரிக்கா பாலஸ்தீன விடுதலை அமைப்பை வாழச் செய்கிற வேலை ஒன்றை பார்க்க போகிறது அப்படிங்கிறாங்க. ஏன்னா யுத்தம் நின்னுச்சுன்னு சொன்னா மீண்டும் அவங்க கெத்தா மேல வந்துருவாங்க, அவங்க அடுத்தடுத்த வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. எனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தான் இதிலே ஜெயித்திருக்கிறது, நம்முடைய தரப்பு தோல்விக்கு மேல் தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு அவர்களுடைய பத்திரிகைகளே வெளியிட்டிருப்பதை நீங்க பார்க்க முடியும். இப்படியான சூழல்ல இஸ்ரேலுடைய பேச்சுவார்த்தை குழு தோஹா கத்தாருக்கு பயணித்திருக்கிறது என்கிற செய்திகளை நம்ம நேற்றும் சொல்லி இருந்தோம். இஸ்ரேலுடைய பேச்சுவார்த்தை குழு தோஹா கத்தாருக்கு புறப்பட்டு விட்டதாக இஸ்ரேல் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய அலுவலகம் கத்தார் தற்போது முன்மொழிந்திருக்கக்கூடிய, அதாவது அமெரிக்காவினுடைய இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் இருக்குதா இல்லையா, இதுல சில திருத்தங்களை செய்து பாலஸ்தீன விடுதலை ராணுவம் அறிக்கை சமர்ப்பித்திருந்தாங்க. நாங்க சமாதானத்துக்கு வர்றதா இருந்தா 10 உயிர் உள்ளவர்களை விடுதலை செய்வோம், 18 பிணங்களை தருவோம், 28 பேரை தான் விடுதலை பண்ணுவோம். நாங்க முதல் நாள்லயே நிரந்தர யுத்தத்திற்கு நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கப்பட்டன. இதெல்லாம் சொல்லியிருந்தாங்களா இல்லையா? இதனை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி இன்றைக்கு பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய அலுவலகம் சொல்லி இருக்கிறது. இது ஒரு பெரிய ஒரு குழப்பமான ஒரு சூழலை உண்டாக்கும். என்னன்னா, பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தை நாங்க சொல்றதை நீங்க கேளுங்க என்கிற நிலையில தள்ளப்படுவதற்கான ஒரு முயற்சியை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பும் செய்ய போறாங்கிறது இதுல இருந்து நமக்கு தெரிய வருகிறது. ஆனா பாலஸ்தீன விடுதலை ராணுவம் நாங்கள் இப்படித்தான் செயல்பட தயார் என்பதை பகிரங்கமாக அறிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த பேச்சுவார்த்தைகளின் போது என்ன நடக்க போறது? ஏன்னா இந்த திருத்தத்தை நாங்கள் ஏற்றுக்கிற முடியாது என்று சொல்லுகிற பெஞ்சமின் நெத்தன்யாகுனுடைய அலுவலகம் ஆனா பேச்சுவார்த்தைக்கான குரூ மெம்பர்ஸை அனுப்பி இருக்கிறாங்க. எனவே இதுல என்ன நடக்க போகிறது என்பது பேச்சுவார்த்தையில் தான் தெரியும். பொறுத்திருந்து பார்ப்போம். சமாதான உடன்படிக்கையினுடைய நிபந்தனைகள் எப்படியெல்லாம் மாற்றம் பெறப்போகிறது, பாலஸ்தீன விடுதலை ராணுவம் என்னென்ன முயற்சிகளை செய்ய போகிறது என்பதையும் நம்ம அதில் புரிந்து கொள்ள முடிகிற அதே நேரத்தில் போர் நிறுத்தம் தொடர்பான உண்மையான உத்தரவாதங்கள் எங்களுக்கு கிடைக்க வேண்டும், இல்லை என்றால் சமாதானத்திற்கு வரமாட்டோம் என்று சொல்லி பாலஸ்தீன விடுதலை ராணுவம் மீண்டும் அறிவித்திருக்கிறது. யுத்த நிறுத்தம் நடைமுறைக்கு வர அமெரிக்க நிர்வாகம், அதே போன்று கத்தார், அதே நேரத்தில் ஈஜிப்ட் ஆகிய மத்தியஸ்தர்களிடத்தில் இந்த தகவல்களை பாலஸ்தீன விடுதலை ராணுவம் தெரிவித்திருப்பதாக பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய செய்தி தொடர்பாளர் ஜிஹாது தாஹா அவர்கள் இன்றைக்கு அல் ஜசீராவுக்கு தகவல் வழங்கி இருக்கிறார். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னா, நாங்க சமாதானத்துக்கு ரெடி, ஆனா நிபந்தனைகள் உண்மையானதாக இருக்கணும், எங்களுக்கு வாக்குறுதிகள் சரியானதாக இருக்கணும், இல்லைன்னு சொன்னா நாங்க வரமாட்டோம் என்பதை மிக தெளிவாக சொல்றாங்க. இல்லைன்னா சண்டைக்கு ரெடின்னு இருக்கிறாங்க. அதனால தான் பார்த்தோம்னா இஸ்ரேலுடைய ராணுவ தளபதி மேஜர் ஜெனரல் இஸ்டாக் பிரீக் சொல்லும் போதே என்ன சொல்றாருன்னா, அவர்கள் பலத்தோட இருக்கிறாங்க, பலவீனமானவன் தானேங்க யுத்த நிறுத்தத்துக்கு போகணும், ஏன் ஈரானோட சண்டையை நிறுத்திக்கிறோம்னு சொல்லி அமெரிக்காவும் இஸ்ரேலும் கேட்டாங்கன்னா வாங்கின அடி அவ்வளவு. இப்ப ஏன் யுத்தத்தை நிறுத்துவோம்னு சொல்ல இடத்துக்கு முதல்ல அவங்க வர்றாங்கன்னு சொன்னா வாங்குகிற அடி அவ்வளவு. அதனால தான் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, எங்களுக்கு எங்க நாடு முக்கியம், இவ்வளவு போராடி எதையும் இழந்துட்டு போயிட முடியாது, எங்களுக்கு இதுல எவ்வளவு இழப்புகள் வந்திருக்குது, இதெல்லாம் வேஸ்டா போறதா, அதனால எங்க நிபந்தனைகளுக்கு நீங்க கட்டுப்பட்டா மட்டும்தான் யுத்த நிறுத்தமே தவிர இல்லை என்றால் நாங்கள் அதற்கு தயாரும் இல்லை என்பதை மிக தெளிவாகவே அவர்கள் அறிவித்திருக்கிற அதே நேரம் இன்றைக்கும் காசாவில் 2 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் செய்திகளை வெளியிட்டிருக்கிறார். அதே நேரம் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகள் 2 மெர்காவா டேங்குகளை அழித்திருப்பதாகவும் அதிலே இருந்த அத்தனை பேரும் கொல்லப்பட்டிருப்பதாகவும் தகவல் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு மெர்காவா டேங்குள்ள 5 பேர்னு சொன்னாலே 10 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, ஆனால் 2 பேர் மட்டும் தான் காயம் அடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அறிவித்திருக்கிறது. அப்ப இந்த 2 பேர் தான் காயம் அடைஞ்சிருக்கிறாங்கன்னா மீதி 8 பேர் என்ன செஞ்சாங்க, உள்ள சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்களா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறா இல்லையா? என்னன்னா பச்சை பொய், அடி வாங்குறத கூட ஒத்துக்கொள்ள முடியாத அளவுக்கு வெக்கங்கட்டு போய் திரியிறாங்கிறது நமக்கு தெரியும். வரலாறு முழுவதும் யூதர்களுடைய நிலை இதுதான் என்பதையும் நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலுக்கு எதிரான இரண்டு முக்கியமான தாக்குதல்களை பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான அன்சாருல்லா யமனுடைய ஹூதிகள் படைப்பிரிவு நடத்தி இருக்கிறார்கள் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள முடியும். என்னன்னா, இன்னைக்கு இஸ்ரேலுடைய பென்குரியன் விமான நிலையத்தை நோக்கி பாலஸ்டைன் 2 என்கிற ஹைப்பர்சோனிக் வகையான ஏவுகணை தாக்குதல்களை யமனில் இருக்கக்கூடிய அன்சாருல்லா நடத்தி இருக்கிறது. இந்த ஏவுகணை தாக்குதல்களை பென்குரியன் விமான நிலையத்தில் அட்டாக் நடைபெற்றிருக்கிறது, தாக்குதல் துல்லியமாக நடைபெற்றிருக்கிறது என்கிற செய்திகளையும் இன்றைக்கு அன்சாருல்லா ஹூதிகள் படைப்பிரிவு வெளியிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் சற்று முன்னால் ஆம்ஃப்ரே வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பும் வெளியாகி இருக்கிறது. ஆம்ஃப்ரே பிரிட்டிஷ் கப்பல் நிறுவனமாக இருக்கக்கூடிய ஆம்ஃப்ரே தான் இன்னைக்கு இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. குதுஸ் நெட்வொர்க் இந்த புகைப்படத்தோடு இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அது என்னன்னு சொன்னா, இஸ்ரேலுக்கு எதிராக ஹூதிகள் செயல்பட்டு வருகிற அதே நேரத்தில் இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பல்களை நாங்கள் மீண்டும் தாக்குவோம் என்று சொல்லியிருந்தார்கள். அமெரிக்காவுடைய கப்பல்களை தான் அவங்க தாக்க மாட்டாங்க, அதுதான் அமெரிக்காவுக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒப்பந்தம். ஆனால் இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பல்கள் இஸ்ரேலுடைய கப்பல்களை தாக்குவோம் என்று சொல்லியிருந்தாங்க. அந்த அடிப்படையில் இன்றைக்கு யமனுடைய ஹுதைதாவுக்கு தென்மேற்கு பகுதிகளில் வந்த பிரிட்டிஷுக்கு சொந்தமான ஒரு கப்பல் மீது 4 ஆளில்லா கடற்படை கப்பல்கள் தாக்குதல் நடத்தி இருக்கு. ட்ரோன் தான் அது. எப்படி விமான தாக்குதல் நடத்துவாங்களோ, ட்ரோன் வருதா இல்லையா, விமானமாக வந்து தாக்குதல் நடத்துறது. அதே மாதிரி போட்ல அது வந்து ஆள் இல்லாத போட்டா இருக்கும். அந்த ஆள் இல்லாத போட் இன்றைக்கு 4 தாக்குதல்களை ஒரு கப்பல் மீது நடத்தி இருக்கிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு ஆம்ஃப்ரே வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே பிரிட்டிஷ்க்கு சொந்தமான ஒரு கப்பல், இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு கப்பல், அந்த கப்பல் மீது இன்றைக்கு தாக்குதல்களை நடத்தியிருக்கார். ஒரு 3 மாசத்துக்கு பிறகு இப்படியான ஒரு கப்பல் மீதான தாக்குதலை இன்றைக்கு மீண்டும் நடத்தி இருக்கிறது பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான யமனுடைய ஹூதிகளுடைய படைப்பிரிவு என்கிற நிலையில நாங்கள் இஸ்ரேலோடு ஒத்துழைக்க விரும்புகிறோம், நாங்கள் இஸ்ரேலோடு அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழாக வாழத்தான் விரும்புகிறோம் என்கிற ஒரு செய்தியை அபு ஜினாத் என்று அழைக்கப்படக்கூடிய வாதி அல் ஜப்பாரியை மேற்கோள் காட்டி இப்படி இவர் சொல்கிறார் என்கிற ஒரு செய்தியை இன்றைக்கு வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வெளியிட்டிருக்கிறது. அந்த செய்தி அல் குதுஸ் நெட்வொர்க்கும் அரபியில வெளியிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த அபு சினாத் என்று சொல்லக்கூடிய வாதி அல் ஜப்பாரி யாரு, அவர் என்ன சொல்ல வர்றாரு என்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா நிறைய சகோதரர்கள் இன்றைக்கு இந்த செய்தியை அனுப்பி கேட்டிருந்தாங்க. இவர்தான் இந்த வாதி அல் ஜப்பாரி என்று அழைக்கப்படக்கூடியவர். இதை ஒரு 4 ஷேக்குகள் சேர்ந்து சொல்லிட்டாங்களாமே அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. முதல்ல இவங்க பழங்குடி இனத்தினுடைய ஒரு தலைவர். இவர் 4 பழங்குடி அமைப்பினுடைய தலைவர்கள் சேர்ந்துதான் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இவர் வந்து ஹெப்ரான் பகுதிகளை சேர்ந்தவர். வெஸ்ட் பேங்க் இருக்குதா இல்லையா, காசா ஒரு பக்கம், வெஸ்ட் பேங்க் மேற்கு கரை என்பது இன்னொரு பக்கம். மேற்கு கரையில் அந்த ஜெருசலம், அதே போன்ற ஹெப்ரான், அதே மாதிரி அந்த மஸ்ஜித் அக்ஸா இருக்கிறது, இது எல்லாமே இருக்கிறது வந்து மேற்கு கரையில் வெஸ்ட் பேங்க் பகுதியில். அந்த வெஸ்ட் பேங்க்ல இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழாக இல்லாம பாலஸ்டைன் அத்தாரிட்டி, பாலஸ்தீன அதிகார சபைன்னு மஹமூத் அப்பாஸ் வச்சிருக்கிறாரா இல்லையா? அந்த மஹமூத் அப்பாஸினுடைய ஆட்சிக்கு கீழே ஹெப்ரோனுடைய பகுதிகளில் தான் இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவரோட இந்த மூன்று பழங்குடியின தலைவர்கள், பழங்குடி மக்கள், அந்த குழுவுக்கு இவங்க தலைவர்களாக இருப்பாங்க. அந்த குழுவில் ஒரு குழுவுக்கு தலைவர் தான் இந்த ஜப்பாரிங்கிறவர். இவர் என்ன பண்றாருன்னு கேட்டால், இவரும் இவருடைய 4 இனக்குழுக்களுடைய தலைவர்களும் சேர்ந்து ஒரு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறாங்க. அந்த கடிதத்தில் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நாங்க இஸ்ரேலாகவே மாறுறதுக்கு ரெடியா இருக்கிறோம். எப்படி மாற ரெடின்னு சொன்னா, இந்த வெஸ்ட் பேங்க்னு தனியாக வச்சுக்கிட்டு அதுல பாலஸ்தீன் அத்தாரிட்டின்னு சொல்லி ஆஸ்லோ உடன்படிக்கை பிரகாரம் ஒரு அதிகாரத்தை கொடுத்து வச்சு அவங்களுக்கு கீழே நாங்க இருக்க விரும்பல, இதை ஒரு இஸ்ரேலுடைய எமிரேட்ஸாக மாத்துங்க அப்படிங்கிறாங்க. UAE இருக்குதா இல்லையா? இப்ப யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் வச்சிருக்கிறாங்களா இல்ல? ஐக்கிய அரபு ராச்சியம்னு சொல்லி அதுல துபாய், அபுதாபி அப்படி இணைஞ்சிருக்கிறாங்களா இல்லையா? அது மாதிரி இஸ்ரேலோடு சேர்த்து ஒரு யுனைடெடாக எமிரேட்ஸாக நாங்க மாறணும், அதுக்கு நாங்க ஒத்துழைக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறோம். இந்த பாலஸ்தீன் அத்தாரிட்டிங்கிறத கலைச்சு விட்டுருங்க, பாலஸ்டைன் அத்தாரிட்டியை ஒரு உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் மாதிரி வச்சுக்கிறோங்க. அதே மாதிரி ஹெப்ரோனையும் உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் மாதிரி வச்சுக்கிறோங்க. எங்கெங்கெல்லாம் நீங்க இடங்களை கைப்பற்றுறீங்களோ அதையெல்லாம் உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய மாநிலங்களாக வச்சுக்கிறோங்க. ஒரு ஆட்சி கீழே துபாய் இருக்கும், அபுதாபி இருக்கும், இந்த மாதிரி இருக்குதா இல்லையா? இந்த மாதிரி இதை இஸ்ரேலுக்கு கீழே கொண்டு வாங்கன்னு சொல்லித்தான் இன்னைக்கு இவர் கோரிக்கை வச்சிருக்கிறாரு. நம்ம என்னன்னா ஷேக் ஒன்று சொல்லிட்டாரு, இந்த முடிய ஏதோ ஒரு மாபெரும் அறிஞர் ஒருத்தர் ஒரு ஃபத்வா கொடுத்துட்டாரு போல இந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அவர் பழங்குடியின தலைவர். இவங்க எலும்பு துண்டை போட்டால் வாலாட்டக்கூடியவங்க. மஹமூத் அப்பாஸே அப்படித்தான். ஆல்ரெடி மஹமூத் அப்பாஸ் ஆட்சி அப்படித்தான் இருந்துகிட்டு இருக்குது. இஸ்ரேலுக்கு கீழே தான் இருந்துகிட்டு இருக்குது. இஸ்ரேலுடைய மானியத்தை வச்சு தான் அந்த ஆள் வாழ்ந்துகிட்டே இருக்கிறான். மஹமூத் அப்பாஸ் ஆல்ரெடி அடிமை தான். ஆனா அந்த அடிமைத்தனம் பத்தலையாம். மஹமூத் அப்பாஸ் வந்து முட்டுக்கால தான் நின்றுகிட்டு இருக்கிறாரு. நாங்க மல்லாக தூங்கிறதுக்கு ரெடியா இருக்கிறோம், காலில் விழுந்துறதுக்கு நாங்க ரெடியா இருக்கிறோம்னு சொல்லி இந்த இவரோட சேர்த்து ஒரு 4 பேர் இன்னைக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுதான் அந்த எமிரேட்ஸை உண்டாக்கணும், எமிரேட்ஸை உண்டாக்கணும்னு சொன்னா இந்த எமிரேட்ஸ் கதை தான் சொல்லியிருக்கிறாங்கன்றது சுருக்கமாக புரிஞ்சுக்கிறோங்க. அதே நேரத்தில் பாலஸ்தீன எதிர்ப்பு அமைப்புகள் இருக்கிறாங்களா இல்லையா? 14 போராட்ட குழுக்கள். இந்த 14 போராட்ட குழுக்களும் ஒன்றிணைந்து இன்றைக்கு யாசர் அபு ஷபாபினுடைய துரோகிகள் அமைப்புக்கு ஒரு அறிவிப்பு விடுத்திருக்கிறாங்க. என்னன்னா, இப்ப எப்படியுமே சமாதானம் கொண்டு வர்றதுக்கான நெருக்கத்துக்கு வந்துட்டாங்க. உடனே நீ சரண்டர் ஆயிரணும். சரண்டர் ஆகாத பட்சத்தில் இந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளாகவே இந்த 14 அமைப்புகளும் உன்னுடைய ஆட்களை எங்க கண்டாலும் தட்டி தூக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு அறிவிச்சிட்டாங்க. நீதிமன்றம் சரண்டர் ஆக சொல்லிட்டாங்க. நீ சரண்டர் ஆகிரணும், நீயோ வேற யாரோ எங்க ஒன்ன கண்டாலும் எங்களுடைய குழுக்கள் எப்படி இஸ்ரேலோட சண்டை பிடிக்கிறோமோ அதே மாதிரி உன்னுடைய குழுவை அழித்தே தீருவோம் என்கிற அறிவிப்பை இன்றைக்கு மிக தெளிவாக துரோகி அபு ஷபாபுக்கும் அவனுடைய கும்பலுக்கும் விடுத்திருக்கிறார்கள். இவன் தான் என்ன பண்றதுன்னு சொன்னா, காசாவுக்குள்ள அந்த கரேம் அபு சலேம் வழியாக ஒரு 10 ட்ரக்கு உணவு வந்துச்சு. அந்த உணவுகளை எல்லாம் அந்த லாரிகளை எல்லாம் ஆயுதம் முன்னிட அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடாது, கொண்டு வாடான்னு சொல்லி கடத்திக்கிட்டு போய் இஸ்ரேல் கையில் கொடுத்துடுறது. அந்த அப்பாவிகளுக்கு உணவு கூட கிடைக்க விடாமல் செய்கிற ஒரு துரோகி, அந்த பாலஸ்தீன மண்ணுக்கு துரோகம் இழைக்கக்கூடிய ஒருவன் இஸ்ரேலுடைய பயிற்சிகளை பெற்றுக்கொண்டு இஸ்ரேலுடைய ஆயுதங்களை வைத்துக் கொண்டுதான் இந்த அநியாயத்தை செய்து கொண்டிருக்கிறான். அதனால இன்றைக்கு இந்த அறிவிப்பை 14 அமைப்புகளும் சேர்ந்து வெளியிட்டிருக்கிறது மட்டுமல்லாம, துரோகிகளின் தலைவிதி வரலாற்றின் குப்பை தொட்டியாகத்தான் மாறும். எனவே அபூ ஷபாபினுடைய தலைவிதியும் வரலாற்றின் குப்பை தொட்டியாகத்தான் மாறும். மக்களுக்கு முன்பதாக அவமானத்தின் களங்க சின்னமாக அபூ ஷபாப் இருப்பான் என்கிறதையும் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை இராணுவம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் சொல்லியிருக்கிறாங்க. எனவே இவன் உடனே சரண்டர் ஆகணும், இல்லாத பட்சத்தில் அவனை அவனுடைய குழுவையும் அழிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு பாலஸ்தீனத்தினுடைய 14 இராணுவ பிரிவுகளும் அறிவித்திருக்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இதே நேரத்தில் ஹிஸ்புல்லாக்களுடைய தலைவர் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி தான், எக்காரணம் கொண்டும் நாங்கள் சரணடைய மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். ஹிஸ்புல்லாக்கள் சரணடையணும், ஆயுதத்தை கீழே போடணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு லெபனானுடைய பிரதமரும் சொல்லியிருந்தார். அதற்கு தான் அதெல்லாம் கனவுலையும் நடக்காது, நாங்கள் சரணடைகிறதோ ஆயுதத்தை கீழே போடுறதோ எக்காரணம் கொண்டும் நடக்காது, இஸ்ரேல் என்ற ஒரு நாடு இருக்கும் வரைக்கும் அதை நாங்கள் செய்ய மாட்டோம் என்பதையும் திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறாங்க. ஹிஸ்புல்லாக்களுடைய தலைவர் நாயிம் காசிம் அவர்களுடைய அந்த Video, அவர் பேசியிருக்கக்கூடிய அந்த உரை நாளைக்கு நம்முடைய ரஸ்மின் டாக் யூடியூப் தளத்தில் தனியான ஒரு வீடியோவாக அது பற்றிய ஒரு Video வெளியிட இருக்கிறோம். என்னன்னா, இன்னைக்கு அவங்க பேசியிருக்கக்கூடிய பேச்சிலிருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டால், இந்த யுத்த காலகட்டத்துக்குள்ள சிரியாவிலிருந்து பஷர் அல் அசாத் வெளியேற்றப்பட்டதோட ஈரானுடைய ப்ரொக்சிஸாக சிரியா இருந்தாங்க. அது ஈரானுக்கு ஒரு பெரிய இழப்பாக போயிடுச்சு. அந்த காலகட்டத்தோட ஹெஸ்புல்லாக்கள் சைலண்ட் மூடுக்கு போயிட்டாங்க. யுத்த சமாதான நிலையில் இருக்கும்போது யுத்த நிறுத்தத்தை மீறி இஸ்ரேல் பல தாக்குதல்களை ஹெஸ்புல்லாக்களுடைய நிலைகள் மீது அதே மாதிரி மற்ற இடங்கள் மீதெல்லாம் நடத்தினாங்க. அப்போ கூட அவங்க எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணாமலே இருந்தாங்க. ஆனால் திடீர்னு இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னால் அது ஆயுதங்களோட ரோட்டுக்கு வந்துட்டாங்க. வந்து பெரிய போராட்டங்களை எல்லாம் ஆயுதங்களோட போராட்டம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் ஆயுதத்தை கீழே வைக்க மாட்டோம்லாம் சொல்லுகிற காட்சியை நம்ம பார்க்க முடியும். இது எங்கேருந்து வர்ற கெத்துன்னு சொன்னால் ஈரானுடைய வெற்றியினால் கிடைத்த உற்சாகம். எனவே ஈரான் ஜெயித்து விட்டது என்பது இவங்க மீண்டும் களத்துக்கு வந்ததிலிருந்தும் நம்ம புரிந்து கொள்ள முடியும். அது தொடர்பான விரிவான தனியான வீடியோவை நாளை நம்முடைய யூடியூப் சேனலில் நீங்கள் எதிர்பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் நண்பர்களே, தாய்மார்களே, அன்பர்களே என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.